நெத்திலி மீன் அவியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீனை க்ளீன் பண்ணிக்கலாம். தலையெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்து அந்த குடல் பகுதியெல்லாம் இப்படி பிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த முள்ளு மென்னால் எடுத்துக்கலாம். இந்த சென்டரில் இருக்கிற முள்ளை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடலாம். இப்படி எடுத்தீங்கன்னா அந்த முள்ளும் சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. நான் அஞ்சு டைமுக்கு மேலே கழுவியாச்சு. உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அவியலுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சிட்டோம். நீ மசாலா கலக்கலாம். சுத்தம் பண்ணி வச்ச மீன் ஒரு அரை கிலோ இருக்குது. அரை கிலோவுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டாச்சு. இது வேர்க்கடலை மாவு பவுட்ரு பண்ண வேர்க்கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டாச்சு. அடுத்தது இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி தட்டில் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். வாழை இலை இருந்தால் வாழை இலை வச்சுக்கோங்க. இது நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு வாங்கின இலை, அதனால் கொஞ்சம் வாடிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வச்சுட்டேன். அடித்தட்டில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குது. நல்லா ஏகமாக பரப்பி விட்டுடலாம். தண்ணி காஞ்ச பிற்பாடு வச்சோம்னா ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துரு. ஏன்னா வேர்க்கடலை மாவு நாம் சேர்த்துறப்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது. நல்லா வெந்துருச்சு பூ மாதிரி. நெத்திலி மீன் அவியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் காரசாரமாக இருக்குது. குழந்தைகளுக்குன்னா கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.